ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம வேளாண் கண்காட்சி தான் போக போகிறோம். இந்த வேளாண் கண்காட்சியோடைய திறப்பு விழாக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்திருந்தாங்க. பட் எங்களால் அவங்கள பார்க்க முடியலை. பட் ஓகே தான். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு மாடு செஞ்சு வச்சுருக்காங்க. ஃபுல்லாக கிரைன்ஸால் மேக் பண்ணியிருக்காங்க. அக்ரிகல்ச்சர் ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வேளாண் கண்காட்சிக்கு நீங்கள் வந்திருந்தீங்கன்னா சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸோட பார்ட்டிசிபேஷன் எல்லாம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ரொம்பவே நுணுக்கமாக எல்லாத்தோட மருத்துவ குறிப்பும் அவங்க வச்சுருந்தாங்க. சூப்பராக பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அழகாக நம்ம என்னென்ன டவுட்லாம் கேட்குறோமோ அதெல்லாம் கிளாரிஃபை பண்ணி சூப்பராக நமக்கு புரிய வச்சாங்க.
நெல் மீது முன்பனி நில்லாத மேகங்கள், நீர்வீழ்ச்சி கானங்கள்.
இதோட பார்ட் ஒன் வீடியோ முடிய போகுது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்ட் டூவில் பார்க்கலாம்.